வணக்கம்ங்க, என் பேர் முரளிதர், காங்கேயத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வீடு கட்டலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும்போது எங்கள் இன்ஜினியர் வந்து அசோகன் அப்படிங்கிறவர் நம்ம சென்னையில் வலம் வாஸ்து அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. அவருடைய கைட்லைன் மூலமாக நாங்கள் வீடு பிளான்லாம் போட்டு அதை வலம் வாஸ்துக்கு அனுப்பினோம். அப்போ அவர் வந்து எல்லாம் நீட்டாக பிளான் போட்டு கொஞ்சம் வாஸ்துப்படி 100% வந்து வீடு நாங்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் நீட்டாக போட்டு கொடுத்தாரு. அந்த வாஸ்து 100% வாஸ்துள்ள பிளானை நாங்கள் யூஸ் பண்ணி போட்டதில் வந்து இன்றைக்கி நாங்கள் கட்டி 2 வருஷம் ஆச்சு. எல்லா வகையிலையும் நான் நல்லாயிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி 1 வருஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா 100% வந்து நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். எங்களுக்காக இவ்வளோ நல்ல பிளான் போட்டு கொடுத்ததுக்காக எங்கள் இன்ஜினியருக்கும் நாங்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக ஒரு நல்ல அமைப்பான ஒரு நீட்டான எல்லாருக்கும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளானை போட்டு கொடுத்த இன்ஜினியருக்கும் அதுக்கு கைட்லைனாக இருந்த எங்கள் வாஸ்துக்காரர் வலம் வாஸ்து அசோகன் சாருக்கும் ரொம்ப நன்றி.